மேவ்ரிக் தாத்தா வராரு, கதற விட போறாரு. அம்மா முருகா, சூரிய நாலு தோசை. அம்மா முருகா, கால் வலிக்குதே, ஸ்டெப் இறங்க முடியல. ட்ரே டோட்டை உள்ள வரேன். சாய்ராமா சாய்ராமா சப்போர்ட். அப்பாடியே
ஏய்,
ஒரே எட்டு வரதான் கொட்டிட்டா சட்னியை தட்லியே. எத்தனை தோசை இருக்குன்னு? ஒன்று.
ஒன்று நாலு
ஆ நீ என்ன மாதிரி சொல்லிட்ட நாலுன்ட்டு தெரியுமா உனக்கு?
ஒன்று ரெண்டு மூணு நாலு
சரி, ரெண்டு ரெண்டு எவ்வளோ?
ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு
ஆ அஞ்சு அஞ்சு எவ்வளோ?
பத்து
ஒன்று ஒன்று எவ்வளோ?
ம் ஒன்று ரெண்டு ஒன்று
ஒன்று ஒன்று பரவாயில்லையே. மூணு மூணு எவ்வளோ?
மூணு
கூட்டு ஒன்று
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு
ஆறு. ஆ ஆறு. நம்மளாம் சொல்லி தரணும் ஒன்று ஒன்றா. இந்த சப்போர்ட் வச்சுக்கோ, வந்துட போகிறேன். இன்னைக்கு இப்போ சூரிக்கு இட்லி ஊட்டிட்டு பாய் போட்டு தலைகாணி போட்டு குட் நைட் ஏற்றிட்டு அது என்ன சொல்லு.
ராவ் எட்டுன்னா ஜடா
இன்றைக்கி சூரிக்கு வந்து இட்லி நாலு இட்லி சி நாலு தோசை. சரி சரி, பாய் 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 பாய். பூஜா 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 வேற உனக்கு மூச்சை கலந்து விட்டேன். கொஞ்சம் கஷ்டம்தாங்க.
சாரி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரே ட்ரெஸ்ஸில் வரணும்னு கோச்சிக்காதீங்க. என்கிட்ட இது ரெண்டு ப்ளூ, ரெண்டு பிளாக், ரெண்டு ஒயிட். யாரோ ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், ஒரே ட்ரெஸ்ஸில் வராதிங்க வேறு வேறு வாங்கன்ட்டு. நான் யூடியூபர் கிடையாது, சாதாரண ஒரு ஆள். வீட்டில் என்ன நடக்குதோ அப்படியே போகிறோம். அதுக்குன்ட்டு ஒரு புது புது ட்ரெஸ்ஸாக நம்மளால் போட்டுன்னு வர முடியாது. அதுதானே கமெண்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிடுறது, எதுக்கு தொல்லைன்ட்டு. வேறு வேறு ட்ரெஸ்ஸெலாம் நான் எங்கேருந்து இதுக்குன்னு புது ட்ரெஸ்ஸெலாம் அயன் பண்ணி நீட்டாக போட்டு நான் வர முடியும். எப்படி இருக்குன்னு அப்படி தாங்க இருப்பேன். அதான் சொல்லிட்டு இல்லையா, என்னை பார்த்தா உங்கள் வீட்டில் ஒரு அண்ணனாவோ அப்பாவோ இல்லாட்டி மாமாவோ இல்லாட்டி தாத்தாவோ, தாத்தா கூட ஆகிட்டு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு தாத்தா தான், உங்கள் பேரங்க தாத்தாவோ தான் எனக்கு தெரியும்.
ஜிம்பு பாப்பா
சரி ஓகே, இன்றைக்கி தோசை சட்னி பார்த்தீங்களா?
ஜிம்பு பாப்பா ஜிம்பு பாப்பா தாத்தா ஜிம்பு பாப்பா.
என்னது மறந்து போச்சுடா. அப்புறம் பிரீத்தி சிஸ்டர் அடுத்து ஆகஸ்ட்டில் வரேன்னு சொல்லிக்கிறாங்க, அடுத்த மாதம்.
ஆ வாங்க
ஆ பேர் சொல்லு, அவங்க பேர் என்னது மறந்துட்டேனே.
பேட்டி பேட்டியாக்கா வாங்க பேட்டியாக்கா ஆடுறன்னு பாபு ஐ
பிரீத்தி அக்கா, அருண், அருண் பாபு ஹாய். அப்புறம் காயத்ரி அக்கா
பா காய்
வண்டி என்ன குறுக்க நிறுத்தி வச்சுருப்பாங்க. அருண் சி காயத்ரி அக்கா ம் ரொம்ப கேட்டாங்க, இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணாங்கல்ல, காயத்ரி அக்கா ஒரு ஹாய் சொல்லு.
கயாத்தி ஆய்க்கா
Rinos brother hi, Rinos Seenu brother hi, Seenu மச்சான் இந்தாங்க.
என்ன ஆய் சின்ன மச்ச ஆய்
இந்த சட்னி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ண பாருங்க, டக்கு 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 டக்குன்னு வரும்.
சின்ன மச்ச ஆப்பேட்டு வாங்க
ஆ சூரிய ஹாப்பி எடுக்குவாங்க.
சொல்ல முப்பத்த வாங்க
ஜூலை முப்பத்தி ஒன்று.
முப்பத்தொன்னு
ம் ம் தோசை வாங்க. ம் வாங்க.
ஒன்றுங்க வாங்க.
ஆ ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு மீன் தொட்டியை க்ளீன் பண்ண சொல்லிட்டு. அப்படி பாருங்க, க்ளீனாக இருக்குங்களா?
ஆட்ரி ஆட்ரி பாபு ஆட்ரி
ஆ கரெக்ட். ஆ மீன் தொட்டி வெள்ளையாக இருக்குங்களா? இன்னும் ஒரு பிரதர் சொல்லியிருந்தார் மீன் தொட்டியை கொஞ்சம் க்ளீன் பண்ண சொல்லிட்டு பண்ணியாச்சு.
ஆட்ரி வாங்க மின்ன தூக்கி ஆட்ரி
ஒரு சிஸ்டர் சொல்லிக்கிறேன் ஃபேனை தொடக்க சொல்லிட்டு, நம்மளால் முடியலைங்க பண்ணோம்.
ஆட்ரி மின்ன தூக்கி சுத்தம்
ஆ நல்லா பாருங்கள். சூரிய இந்த ஃபேன் துடைக்கவா இந்த ஃபேன் துடைக்கவா?
மண்ணை ஓட்டுற அவை கால்
சரி அது எடுத்துட்டேன். இதை தொடச்சா காற்று ஸ்பீடாக வரும். காற்று ஸ்பீடாக வந்தால்
மூடு துணி
மூடு. சரி, ஏன்னா நான் அந்த ஃபேன் துடைக்கிறது பெருசு இல்லை. நான் ஃபேனுக்கு என்ன துவைச்சேன்னா காற்று பயங்கரம் வர ஆரம்பிச்சிடும். ஸ்லோவாக வச்சேன் என்ன ஆகும் மறுநாள் காலையில்
கட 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 ஏம்
உடம்பு சூடு, ஜுரம் வந்துடும்.
சூடு பானை கட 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 கட
அது இவனை பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஆ
பானை கட கட டொண்டு கட
இந்த அப்பா பா
ப ஜட கபா ப கபா ஜட முடக்கா கபா
முருகா ஞான பண்டிதா கண்ணா
கண்ண கண்ணது அம்பலது
அம்பாள் இப்போ இது யாருக்கு?
மாலா பாலக்கோடு
யாருங்க? ஃபேன் தான் இருக்கு. ஃபேனா ஃபேனா ஃபேன் இருக்கா?
உன்னை தந்தியத்தைய
யார் இருக்கா மேலே? மேலே யார் இருக்கா?
கண்ணமை
மேலே யார் இருக்கா கொடுக்கறதுக்கு?
சாமி சாமி உன்னை கடமை தந்தியத்தைய கடமை
ஓ சரி பாடு. உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். காலைல என்ன பண்ணான்? தட்டத்துக்கு அடிச்சான், சாயங்காலம் காலத்துக்கு கும்பிட்றான். நான் தான் உன்னை கும்பிட்றேன், நீ தான் பாபா, நீ தான் பாபா.
விஜயகாந்த் விஜயகாந்த்
ஓ விஜயகாந்த், விஜயகாந்த் சார் சமாதியில் போயிட்டு பூ போட்டு தொட்டு கும்பிட்டேன், அதை சொல்கிறேன். இல்லை,
ஆ விஜயகாந்த்
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்த நெஞ்சத்தில், அந்த பாட்டு. இந்த இப்போ சூரிய ஊட்டிட்டு பாய் போட்டு திருச்சி கிளம்புறேன், நைட்டு போகிறேன். இத்தோட நம்ம வந்து மண்டே தான் பார்க்க முடியும்.
பாட
சூரிய நாளைக்கு குளிக்க வேணாம், நாளைக்கு குளிக்க வேண்டாம். நான் இன்றைக்கி குளிப்பாட்டேன், ஒரு நாள் குளிக்காமல் இருக்கட்டும், கொஞ்சம் பார்த்துங்க. இரு ஒரு நிமிஷம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், நான் ஊருக்கு போகிற, கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா?
மூக்கலை
பார்த்துக்க சொல்லு சொல்லு வாங்கோ.
பாக்க
அப்புறம் இன்னும் சொல்ல நினச்சேன், நாளைக்கு வந்து சமயபுரம் போகலான்னு நினைக்கிறேன். திருச்சியில் இருக்கிற மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். நாளைக்கு திருச்சி காலைல ஒரு ஆறு மணி நான் இறங்கிடுவேன், ஆறு ஏழு மணிக்கு இறங்கிடுவேன். சமயபுரம் கோயில் போகவா ஸ்ரீரங்கம் போகவா நீங்கள் சொல்லுங்கள். சில பேர் சொல்கிறாங்க ஸ்ரீரங்கத்துல வந்து பயங்கர கூட்டம் இருக்கும், உங்களால் வந்து பார்க்கவும் முடியாது, லேட் ஆகிடும், பத்து மணிக்கு போக முடியாது செயற்குழு கூட்டத்துக்குன்றாங்க.
ஐயோ நயன் நயன் லாம்பசாய் ஃபுட்டு.
ஆ சில பேர் சமயபுரம் போன்றாங்க. உங்களோட அட்வைஸ் நாங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். திருச்சியில் உள்ள இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தா நான் காலையில் ஃபஸ்ட்டு சமயபுரம் போகிறதா ஸ்ரீரங்கம் போகிறதா சொல்லுங்கள். ஸ்ரீரங்கம் போனால் என்னால் பத்து மணிக்கு மீட்டிங் அட்டன் பண்ண முடியுமா, அது மட்டும் சொல்லுங்கள். ஓகே, எனக்கு வந்து கோச்சிக்காதீங்க, பெருமாளை விட எனக்கு அம்மனை ரொம்ப பிடிக்கும். திருவேற்காடம்மன், சமயபுரம் அம்மன், மாங்காடம்மன், பெருமாளையும் பிடிக்கும். ஏதாவது ஒரு வேண்டுதெல்லாம் திருப்பதியில் மொட்டாச்சின்னு வந்துடுவேன். ஆனால் அம்மனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச சாமி கேட்டால் அம்மன் தான், கருமாரி அம்மன். திருப்பதி வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி வந்து குலதெய்வம். எதனா ஒரு காரியம் நடக்கணும், காது குத்தணும், வேண்டிக்கணும், இந்த இந்த வீடு கட்டணும்னு வேண்டிக்கணும், வண்டி வாங்கணும்னு வேண்டிக்கணும், எதனா வேண்டு இருந்துச்சுன்னா திருப்பதியில் மொட்டைச்சின்னு வந்துடுவேன். மற்றபடி மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். நினச்சது ஒரு பத்து வாரம் போவேன். முருகர் கோயில், அம்மன் கோயில், ஒரு பத்து வாரம் போனால் அந்த கோயிலுக்கு நல்லது நடக்கும், போயிட்டு வந்துடுவேன். பண்ணி படிப்பேன். காரமாக இருக்கா இல்லையே?
ஐயோ நான் சளி கொக்க சளி கொக்க
இப்போ சளி. ம் தோசை சூப்பராக இருக்குது. அதாவது ஒன் சைடு தோசை. தோசை நான் திருப்பி போடவே மாட்டேன்,
காரம்ல கொக்க சளி
காரம் இல்லையா?
மெசேஜ் வந்துச்சுல, ஃபோன் வந்துச்சுல. ஓகே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் போயிட்டு வரேன். இத்தனை மண்டே மார்னிங் இல்லாட்டி மண்டே மத்தியானம் தான் நான் வருவேன். அப்போ வீடியோ போடுறேன். அது ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். பாய் பாய் சொல்கிறேன்.
சொல்லு. பாய்.
மா திங்கள் பார்க்கலாம் சொல்லுங்கள்.
செங்கல்ல பல பார்க்கணும்.
நான் வர்றது கொஞ்சம் பார்த்துங்க. Bye bye, love you. Trichy ஊருக்கு கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்புறேன். பாய்.
கைய வரவே இல்லை வத்தா.
என்னது வடிவேலு
வரவே இல்லை.
என்ன சார்?
தேடுறாச்சி தேடுறாச்சி.
ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன், திருச்சிக்கு போகிறேன் திருச்சிக்கு போகிறேன் திருச்சிக்கு போகிறேன். பாய் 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 பாய்.
காய் காய்க்க வரவே இல்லை.
எப்படி சொல்கிறேன் வடிவேலு எப்படி சொல்லுவார்?
வரவே இல்லை.
எப்படி வடிவேல் சார்?
ஜெல் ஜெயில ஜெயில ஜெல் ஜெயில்.
ஏன்னா எனக்கு கூட அந்த கவுண்டர் வரல இவன் சொல்கிறான்.
ஜெயிலில் போடுற ஜெயிலில் போடுற.
என்ன படம் அது? என்ன படம் தெரியலையே வடிவேல்.
கேட்ரி.
ஆ கிரியா
கேட்ரி. அர்ஜுன்.
அர்ஜுன் படமா? அப்படிங்களா?
ம்.
சத்தியமாக எனக்கு ஞாபகம் இல்லை. இவன் சொல்ல கிரி அர்ஜுன் படம் அதெல்லாம் தெரியுதா உனக்கு? வீட்டில் வாங்க தெரியும் பாருங்க, எனக்கு கூட தெரியாது. சரி, love you brothers, bye sister. Monday பார்க்கலாம்.
ஐயோ.
திருச்சிக்கு போகிறேன், போயிட்டு வரேன் போயிட்டு வரேன். Bye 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 bye.